வாழ்க்கையில் தீர்க்கவே முடியாத கஷ்டங்கள், பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, நம்ம வாழ்க்கையில் எந்த விதமான தோல்விகள் இருந்தாலும் சரி, எல்லா பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு வேண்டும் அல்லவா? அதற்கு மகா பெரியவரே அவருடைய வாயாலேயே சொன்ன ஒரு அற்புதமான ஒரு மந்திரம்தான் இது. இந்த ஒரு வார்த்தையை காலை எழுந்தவுடன் ஒரு மூன்று முறை சொல்லிட்டு அந்த நாளை ஆரம்பிங்க. இதுக்கு நீங்கள் பூஜை செய்யணுமோ இல்லை விரதம் இருக்கணுமோ அப்படிங்கிற எந்த அவசியமும் இல்லை. நார்மலாக நீங்கள் எந்திரிச்சதுக்கப்புறமா காலையில் எழுந்தவுடன் மகா பெரியவாவை மனதார நினச்சிட்டு ஒரு மூன்று முறை நான் சொல்லக்கூடிய இந்த வார்த்தையே சொல்லுங்க. கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் அது அனைத்துமே தீர்வுக்கு வரும். அதை பற்றின தெளிவான தகவலை தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான அடுத்தடுத்த ஆன்மீக தகவல்கள்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ச் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே தவறாமல் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். எனக்கு இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான பிரச்சனையில் ஒன்று தான் கஷ்டங்கள். நம்ம வாழ்க்கையில் ஒரு கஷ்டம் இப்போ தான் முடிஞ்சிருக்குன்னு நம்ம நினைப்போம், அடுத்த கஷ்டம் ஆரம்பிச்சிருக்கோம். இந்த மாதிரி நம்ம கஷ்டங்களை பார்த்து பார்த்து நம்ம வாழ்க்கையை ஓடிட்டே இருக்கோம். ஆனால் இந்த கஷ்டங்களையும் ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில் நிறைய அனுபவங்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம், நிறைய விஷயங்களை நம்ம கற்றுக்கலாம், நிறைய உண்மையான அனுபவங்கள் வந்து நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதை உணர்த்து உணர்த்துவதற்காகத்தான் கடவுள் வந்து நமக்கு கஷ்டங்களை கொடுக்கிறார். அதனால கஷ்டங்கள் இருக்குது அப்படிங்கிற எந்த பயமும் நமக்கு தேவையில்லை. அதை எதிர்த்து போராடினா கண்டிப்பாக அதுல இருந்து நமக்கு நிறைய உண்மையான அனுபவங்கள் கிடைக்கும். அப்படிதான் ஒரு மனிதனுக்கு நிறைய கஷ்டங்கள், தீராத பிரச்சனைகள், அவருக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறதே தெரியல. அடுத்த ஸ்டெப் என்ன செய்யறது, என்ன பண்றது ஒண்ணுமே புரியல. ஏன்னா அந்த அளவுக்கு அவருடைய வாழ்க்கையில பல கஷ்டங்களை பார்த்துருக்காரு. சரி, அப்ப இதுக்கு என்னதான் வழி, நம்ம மகா பெரியவாவை பார்த்து கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் அவர் வந்து மகா பெரியவாவை பார்க்க வருவார். அப்போ மகா பெரியவர்கிட்டையுமே அவர் என்ன பண்றாரு, என் வாழ்க்கையில நிறைய கஷ்டங்கள், தீர்க்கவே முடியாத பிரச்சனைகள் இருக்கு மகா பெரியவா, என்ன பண்றதுன்னே எனக்கு தெரியல, என்ன வழி இதுக்கு அப்படின்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குது, நீங்க ஏதாவது எனக்கு ஒரு வழி சொல்லுங்க சொல்றாரு. அதற்கு மகா பெரியவா என்ன சொல்ற, ஒரு கஷ்டம் வருதுன்னா நம்மளுடைய நம்பிக்கையை நம்ம இழக்கக்கூடாது, நம்பிக்கையோடு அந்த கஷ்டங்களை நம்ம எதிர்த்து போராடணும் அப்படின்னு சொல்லி மகா பெரியவா சொல்றார். அதோடு மகா பெரியவா ஒரு ரெண்டே ரெண்டு வார்த்தையை மட்டும் நீங்கள் தினமும் காலையில் எழுந்ததும் ஒரு மூணு முறை சொல்லிட்டு அந்த நாளை ஆரம்பிச்சு பாரு, கொஞ்சம் கொஞ்சமாக உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்தர்கிட்ட சொல்கிறாரு. அவர் என்ன அந்த வார்த்தை சொன்னா அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். பெரியவா அருளிய அற்புதமான இந்த இரண்டு வார்த்தை என்ன அப்படின்னா, அம் பகவ, அம் பகவ, அம் பகவ. அம் அப்படின்னா அது ஒரு மங்கள வார்த்தை, பகவ அப்படின்னா அது பகவானை குறிக்கும். வாழ்க்கையில எல்லா விதமான கஷ்டங்களும் படிப்படியாக குறைந்து நம்ம வாழ்க்கையில எல்லா விதமான சந்தோஷங்களும் கிடைக்கணும் அப்படின்னு கடவுளை வேண்டி நீங்கள் தினமும் மூன்று முறை சொல்லுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் நிச்சயமாக ஏற்படும். Thank you all.